மலேசியால இன்னும் கொஞ்ச நாள் கூட இருந்தா இன்னும் நிறைய கோர்ஸ் படிச்சிருக்கலாம். நம்மளால எதுவுமே எதுலயுமே ஃபோக்கஸ் பண்ண முடியல. எல்லாம் நம்ம நேரம், எல்லாம் நேர பலன். இங்க இருந்தாதான் மைண்ட் டிஸ்டர்பன்ஸ் ஆகுதுன்னு அங்க போனா அங்கேயும் இருக்க முடியாம இங்க ஓடி வந்துட்டோம். சரி, வந்ததும் ஒரு விதத்துல நல்லதுதான். அம்மா பாவம் இல்ல, அம்மாவை நினைக்கணும்ல. என்னோட பூமாரி, என்னோட பூமாரி என்ன பண்ணிட்டு இருக்காளோ, என்னையெல்லாம் ஞாபகம் இருக்குமோ என்னமோ. அவளே என்ன மறந்தா கூட நான் அவளை இப்போ இல்ல எப்பவுமே மறக்க மாட்டேன். அவளோட மெமரிஸ்லாம் எனக்கு ஒரு ஸ்வீட் மெமரிஸா என் லைஃப் லாங் இருக்கும். அவளை எப்பவும் யாருக்காகவும் நான் விட்டு கொடுக்க கூடாதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா நேர பலன், நம்ம எதுலயுமே கான்சென்ட்ரேஷன் பண்ண முடியல. எதுவுமே நம்ம கிடைக்க கூடாதுன்னு எழுதியிருக்காங்க போல கடவுள்.
எனக்கு ஈவினிங் டியூட்டி எதுவும் இல்ல கார்த்திக்?
இல்லம்மா, இன்னைக்கு மார்னிங் போயிட்டேன்ல, ஈவினிங் டியூட்டி இல்ல. இப்ப நிறைய டாக்டர்ஸ் போட்டிருக்காங்க. நம்ம ஹாஸ்பிட்டல்லையும் கொஞ்சம் பேரை நான் அப்பாயின்மெண்ட் பண்ணிருக்கேன். இன்னும் அவங்க பாத்துப்பாங்க. நான் போகணும்னு அவசியம் இல்ல. எமர்ஜென்சி கேஸ்க்கு மட்டும் என்ன கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கேம்மா. ஏமா?
அப்பாடா, ரொம்ப நல்லதா போச்சுடா. இங்க ஒரு கோயில் ஏதோ இருக்காமே, நம்ம சரோஜா தானே சொன்னா பக்கத்து ஊர்ல. அங்க போய் சாமி கும்பிட்டுட்டு வந்தா நமக்கு நல்லது நடக்குமா, நினைச்ச காரியம் கை கூடுமா அப்படின்னு சொன்னா. அவ சொல்லியே 10 நாள் இருக்கும். மனசு எதுலையும் போகலையா, திடீர்னு தோணுச்சு வரியடா கோயில் போயிட்டு வரலாம்.
என்னம்மா நீங்க கோயிலுக்கெல்லாம் நீங்க போங்க, தயவு செஞ்சு என்ன கூப்பிடாதீங்க. உங்களுக்கு கோயில், ஃபங்க்ஷன் வீடு, மாலுக்கு போகணுமா, ஷாப்பிங் போகணுமா, எங்கனாலும் கோ, பட் என்ன கூப்பிடாதீங்க. சரோஜாக்கா இருப்பாங்கல்ல, அவங்கள கூட்டிட்டு போங்கம்மா. நான் எங்கேயும் இப்போதைக்கு வரதா இல்ல. நான் ஒரு அட்வான்ஸ் கோர்ஸ் படிக்கணும்னு நினைச்சேன், முடியல. சரி, ஆன்லைன் கோர்ஸாவது எதை பண்ணலாமான்னு பாத்துட்டு இருக்கேன்.
கார்த்திக் படிச்சுக்கிட்டே இருப்ப, விட்டா உன்ன விட்டா. அதெல்லாம் எனக்கு தெரியாது. நீ என் கூட கண்டிப்பா இன்னைக்கு ஈவினிங் கோயிலுக்கு வர்ற. ஈவினிங் என்ன ஈவினிங், இப்ப கிளம்புனாலே கரெக்டா இருக்கும். இப்படியே ஏதாவது சொல்லிட்டே இருக்க. அம்மாக்கும் ஆசையா இருக்குல்லப்பா, உன்னை கூட்டிட்டு கோயில் குளத்துக்கு ஒரு கல்யாண வீட்டுக்கெல்லாம் போகணும்னு நினைப்பேன்ல. எப்ப பாரு தனியா தனியா போயிட்டு வர வேண்டியதா இருக்கு. ஒரு மருமக இருந்தா அவளை கூட்டிட்டு நானும் அவளும் போயிட்டு வருவோம். என்ன செய்ய, மருமக தான் இந்த வீட்டுக்கு அவ்வளவு சீக்கிரத்துல வரக்கூடாதுன்னு நினைக்க போல. சரி, எப்ப வரலாம் அப்ப வரட்டு. அதுவரை நீ வந்துதான் ஆகணும். தம்பி சொல்லியும் தப்பா எடுத்துக்காதீங்க தம்பி. தம்பி வீட்டு வேலைக்கு வந்தவா இவ என்ன போட்டு நமக்கு புத்திமை சொல்லுவா அப்படின்ட்டு எதுவும் நினைச்சுக்கிடாதீங்க. மனசுல பட்டதை சொல்லுவேன் தம்பி. பாவம் அம்மா ஒத்தையிலேயே இருக்காங்க. கூட ஒரு மருமக இருந்தா அவங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். இந்த பக்கத்து ஊர்ல தான் கோயிலு. அந்த கோயிலுக்கு ஒரு தரம் போயிட்டு வந்தோம்னு வைங்களேன், நல்லபடியா எல்லாம் மாறும்னு சொல்லுவாங்க. நான் ஆனா அவ்வளவு சீக்கிரத்துல அந்த கோயிலுக்கு போக முடியாதுன்னு சொல்லுவாங்க. நம்ம என்னதான் கிளம்புனாலும் 1000 தடங்கள் வரும்னு சொல்லுவாங்க. நானும் என் பையனுக்கு வேலை விஷயமா நினைச்சு இப்ப 10 நாளைக்கு முன்னாடி தான் போயிட்டு வந்தேன். இந்தா 2 நாளைக்கு முன்னாடி தான் ஒழுங்கா வேலைக்கு போறான்ப்பா. எனக்கு அதனால ஒரு நம்பிக்கை. நீங்களும் போயிட்டு வாங்க தம்பி. கூடிய சீக்கிரம் உங்களுக்கு நல்லது நடக்கட்டு. உங்களுக்கு விருப்பம் இல்லாட்டாலும் அம்மாக்காக உங்களுக்கு நீங்க ஒரு கல்யாணம் பண்ணிக்கதான் செய்யணும் தம்பி.
அக்கா, எனக்கு இந்த கோயில், ஃபங்க்ஷன், ரிலேட்டிவ்ஸ் வீடு இங்க எங்கேயுமே போக எனக்கு பிடிக்காது. இப்ப இல்ல, எப்பவுமே நான் போக மாட்டேன் அம்மா கூட. கேட்டு பாருங்க.
கோயிலுக்கு நீங்க போயிட்டு வாங்கக்கா, தயவு செஞ்சு. எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்கு.
என்ன கார்த்திக், எப்ப பாரு ஒர்க் ஒர்க் ஒர்க்குன்னு. அம்மாவையும் கொஞ்சம் திங்க் பண்ணி பாரு. கொஞ்சம் எப்பவும் வேலை வேலைன்னு இருந்தாலும் ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கும்டா. கொஞ்சம் ரிலீஃபா வா, அப்பதான் உனக்கு கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸ் ஆகும். எனக்காக நீ கோயில் வந்துதான் ஆகணும்.
சரிம்மா வர்றேன். முன்ன மாதிரி இல்ல, இப்ப உங்களுக்கு ரெக்கமெண்டேஷனுக்கு வர ஆள் இருக்க. என்ன சரோஜாக்கா? சரிம்மா போகலாம். எனக்கு நல்லது நடக்கிறதுக்காக எல்லாம் நான் கோயில் போகல. சரி, நீங்க ஆசைப்படுறீங்கிறதுக்காக தான் கிளம்புறேன். இப்ப சந்தோஷமாக்கா உங்களுக்கு?
ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தம்பி. உங்க வீட்டுக்கு நான் வேலைக்கு வந்தது கொஞ்ச நாளா இருந்தா கூட உங்களுக்கும் நல்லது நடந்துடாதான் நான் நினைப்பேன் எப்பவும். போங்க தம்பி, கண்டிப்பா உங்களுக்கு நல்லது நடக்கும். பாரு சரோஜா, நான் சொல்லி வரலன்னு சொன்னவன் நீ சொன்ன சரின்னு சொல்லிட்டேன் பத்தியா? சரிங்கம்மா, பாத்திரம் கிடக்கு கழுவிட்டு வரேன். சரிடா வா, இப்பவுமே கிளம்புனாதான் ஒரு 1 ஹவருக்குள்ள போலாம் கோயிலுக்கு, டைம் கரெக்டா இருக்கும். வா.
ஷப்பா, வர வர இந்த அன்பு தொல்லை தாங்க முடியலப்பா.
கார்த்திக், உன் கூட இப்படி கோயில் வர்றது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? எப்ப பாரு நானே தனியா கோயில் போறதுன்னு, ஒரு ஃபங்க்ஷன் வீடு போறதுன்னு, கடைக்கு போறதுன்னு, ஷாப்பிங் போறதுன்னு போர் அடிக்கும் தெரியுமா? இப்போ நீ வரும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடா. பிள்ளைங்க எதுக்கு இருக்காங்க சொல்லு? பெத்தவங்க கூட ஒரு கடைக்கு கூட மாட வந்தாதானே அவங்களுக்கும் சந்தோஷமா இருக்கும் நம்ம பிள்ளைங்க இருக்காங்கன்னு.
ஆமா, நீங்க சொல்றது ஓகே. அது ஒரு ஒரு ஸ்டேஜ் வரை நம்ம வேலை வெட்டி இல்லாம இருப்போம், படிச்சுட்டு இருப்போம், ஃப்ரீ டைம்ஸ் இருக்கும், நம்ம எங்கனாலும் போகலாம் வரலாம். இப்போ அப்படி இல்லைல்லம்மா, நம்ம ஒரு ஒர்க்ல இருக்கோம், நினைச்ச நேரம் எங்கேயும் கிளம்ப முடியாது. நீங்களே யோசிச்சு பாருங்க.
வர வர இப்ப நல்லா பேச கத்துக்கிட்ட கார்த்திக். நீ எப்பவும் இப்படியே இருக்கணும்டா, கலகலன்னு பேசிட்டு சந்தோஷமா இருக்கணும். என் பிள்ளை சந்தோஷமா இருக்கணும், அதான் எனக்கு வேணும்.
சரிம்மா சரி, நான் எப்பவுமே சந்தோஷமா தான் இருக்கேன். நீங்க கோயில் போயிட்டு வாங்க, நான் இங்கேயே இருக்கிறேன்.
ஏன்டா சாமிக்கு என்னடா கோவம் உனக்கு? வா உள்ள வா. இவ்வளவு தூரம் வந்துட்டு உள்ள வர மாட்டேங்கன்னா அதெல்லாம் இல்ல, நீ வந்துதான் ஆகணும் கார்த்திக், வா.
இல்லம்மா நான் வரல, நீங்க சொன்னதுக்காக நான் இவ்வளவு தூரம் வந்திருக்கேன். இதே மாரி என்ன நீங்க உள்ளவா அப்படி இப்படிலாம் கூப்பிடக்கூடாது. எனக்கா என்னைக்கு தோணுதோ நான் அன்னைக்கு தான் உள்ள வருவேன். காடும் நானும் கொஞ்சம் ஃபைட்ல இருக்கோம், ஓகேவா? நீங்க போங்க. போர் அடிச்சுன்னா நான் உள்ள பிரகாரம் சுத்திட்டு இருக்கேன்.
சரிடா, உனக்கு என்னைக்கு கடவுள் மேல கோவம் போகுதோ நீ அன்னைக்கே வந்து சாமியை கும்பிடு, சரியா? அம்மா வர கொஞ்சம் டைம் ஆகும், முன்ன பின்ன ஆகும், அதை வரை வெயிட் பண்ணு. ஓகே சரி, போயிட்டு வரேன். என்ன மகா, இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்த மாதிரி இருக்கு. என்னடி எனிதிங் ஸ்பெஷல்? கோயிலுக்குலாம் வர வந்திருக்க, அதுவும் அர்ச்சனை கூடயோட. என்ன விசேஷம்? இன்னைக்கு உன்னோட பர்த்டே கிடையாது, உன்னோட தங்கச்சி பர்த்டேயா? என்னடி காது கேட்காத மாதிரி இருக்க? பரவாயில்ல சொல்லு, உன் தங்கச்சிக்கு பர்த்டேயா? ஓ, ட்ரீட் கட்டுறேன்னு பயந்து நிக்கிறியோ? ட்ரீட் வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம். எப்பவுமே ஒருத்தவங்க ட்ரீட் கட்டி இருப்பாங்க. நம்ம நினைச்சு பார்க்காதது நம்ம வாழ்க்கையில நடக்குது. இவரை இதுக்குதான் நம்ம அடிக்கடி மீட் பண்ணோமா? இதுக்குதான் அவர் கையால நம்ம சாப்பிட்டோமா? இவரையே போய் நம்ம விசாரிச்சிருக்கோமே. நினைக்கும் போது சிரிப்பா தான் வருது.
அவருக்கு தெரியும், நமக்கு தெரியாது. அதான் விசாரிக்க போனோம். அவராவது ஒரு வார்த்தை சொல்லலாம்ல, நான் தான் கார்த்திக், நீ பார்க்க வந்த மாப்பிள்ளையே நான் தாண்டி ஒரு வார்த்தை சொல்லலாம்ல. கார்த்திக் மகாலட்சுமி, கார்த்திக் மகா பேர் பொருத்தமே சூப்பரா இருக்குது. கார்த்திக், உன்னோட பேர்ல என்னோட பேர் சேர்ற நாள் என்னைக்கு வரும்? I am waiting. என்னடி ஆச்சு உனக்கு? தன்னால பேசுற, தன்னால சிரிக்கிற. நான் காதுக்குள்ளேயே பேசிட்டு கத்திட்டு இருக்கேன், அதுக்கு பதிலும் சொல்ல மாட்டேங்க. என்ன எனிதிங் ஸ்பெஷல்? என்னடி எல்லாமே அந்த லொடலொடன்னு பேசுவ, கேட்டா கூட பதில் இல்ல. எனிதிங் சம்திங்? சம்திங் இல்ல, ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்லடி. ஏதாவது விசேஷம்னா அர்ச்சனை கொடுக்கணுமா என்ன? நம்ம சந்தோஷமான மூட்ல இருந்தாலும் கொடுக்கலாம்ல, அதுக்குதான் வந்தேன். சாமியை பார்க்கணும் ஏதாவது ஸ்பெஷல் டேஸ் மட்டும் தான் வரணும்னு இருக்கு. இல்லையே, ஏதோ ராங்கா தெரியுது. பட் என்ன மறைக்கிற? அப்படிதானே? இந்த பூர்ணிமாட்டே மறைக்க நினைக்கிற, அப்படிதானே? என்னடி வீட்டுல மேரேஜ் ஓகே ஆயிட்டா? பையனை பிடிச்சிருக்கு போல உனக்கு. அப்படிலாம் ஒண்ணும் இல்லடி, கல்யாணம் பண்ற ஐடியால நான் இப்ப இல்ல, ஆனா லவ் பண்ற மூட்ல இருக்கிறேன். சரி கிளம்பு. என்னாச்சு இவளுக்கு? நம்மகிட்ட மறைக்கிற அளவுக்கு அப்படி என்ன விஷயமா இருக்கும்? ஒருவேளை யாரும் லவ் பண்ணுவாளோ? நம்மகிட்ட அதான் மறைக்கிறேன்னு நினைக்கேன். ஏன்டா மறைச்சா விட்டுருவனா என்ன? கண்டுபிடிச்சிட மாட்டேன்.
அம்மா போய் 1/2 an hour ஆச்சு, இன்னும் காணல பேரு. அப்படி சாமிகிட்ட என்னதான் விழுந்து விழுந்து வேண்டுவாங்களோ தெரியல. நான் கேட்டதே சாமி கொடுக்கல, இன்னுமா கொடுக்க போகுது கேட்கத. சரி, அப்புறம் உள்ளேயாவது போய் சுத்திட்டு இருப்போம், அம்மா வருவாங்கல்ல.
பூசாரியா, அன்னைக்கு சொல்லியிருந்தேன் என் பிள்ளை கல்யாணம் நாளைக்கு இங்க வச்சுதானே, அது கோயில்ல என்ன ஏற்பாடெல்லாம் பண்ணணும்னு சொல்லுங்க, என்னெல்லாம் கொண்டுட்டு வரணும்னு சொல்லுங்க ஐயா. தெரியாது, அதான் கேட்டுட்டு போலான்னு வந்தேன். அது கோயில்ல நிர்வாகம் இருக்கும், அங்க எல்லாம் கேட்டுடுங்க, அவங்க எல்லாம் சொல்லுவாங்க. பூசாரியா, அர்ச்சனை கொடுக்கணும். ஐயோ, கார்த்திக் பேர்ல நம்ம அர்ச்சனை கொடுக்க போறோம். இவ பக்கத்துல இருந்தா எதுக்கு இப்பவுமே அர்ச்சனை கொடுக்க, என்ன எது நோண்டு நோண்டு நோண்டுவாள. இவ எதையாவது சொல்லி பையன் அனுப்பிடணும். ஏய், எங்க அத்தை வந்திருக்காங்கடி. அந்த பேரு எங்க அத்தையை பத்தி எவ்வளவு நாள் ஆச்சு தெரியுமா? எங்க அத்தை என்னன்னு கேட்டுட்டு வரேன். அப்புறம் பாத்துட்டு இருந்த பாக்காத மாதிரி நிக்க நினைக்கும். நான் நீ அர்ச்சனைக்கெல்லாம் கொடுத்துட்டு அங்க வந்துரு, நான் பிரசாதம் அவங்க இடத்துல நிக்கிறேன். அப்பாடா, நம்மளே ஏதாவது சொல்லி அனுப்பலான்னு பார்த்தா அவளே போறேங்கிற. சரி போ, பிரசாதம் கொடுக்குற இடத்துல இருந்துக்க, நான் வர்றேன். அத்தை, அத்தை. பூசாரி ஐயா, என் பையனுக்கு அர்ச்சனை கொடுக்கணும். பேரு கார்த்திக், மக நட்சத்திரம். எனக்கும் அர்ச்சனைக்கு தான் கொடுக்கணும். பேரு கார்த்திக், நட்சத்திரம் தெரியாது, பேர் அர்ச்சனை கொடுத்துக்கோங்க. கடவுளே, என் பிள்ளைக்கு நல்லபடியா கல்யாணம் நடக்கணும். பாவம், அவன் ஆசைப்பட்ட பொண்ணு எப்படியாவது சேர்த்து வச்சிடலான்னு பார்த்தேன், நடக்காம போச்சு. அதுக்கு நானும் ஒரு விதத்துல காரணம் தான். நாலு நட்சத்திரம்னு பார்த்து பார்த்து இருந்து அந்த பொண்ணு எதிர்பாராம வேற ஒரு ஆளை கல்யாணம் பண்ற சூழ்நிலை ஆயிடுச்சு. அதனால என் பையன் மனசு ரொம்ப உடஞ்சு போயிருக்கான்னு எனக்கு தெரியும். வெளியே காட்ட மாட்டேக்கான், காட்டினா நான் வருத்தப்படுவேன்னு அவன் நினைக்கிறான். அது எனக்கு புரியுது, என் பிள்ளையோட வேதனையும் கஷ்டமும் எனக்கு புரியுது. அதுக்காக அவனுக்கு சீக்கிரம் ஒரு கல்யாணம் பண்ணணும்னு நான் பாக்குறேன். நீதான் நல்லபடியா அவனுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல பொண்ணா, அவனை புரிஞ்சுக்கிட்ட பொண்ணா அவனுக்கு கல்யாணம் பண்ணணும். கடவுளே, என் நல்ல பொண்ணா என் கண்ணில் காமிச்சு கொடுமா. சுக்லம் ரதம் விஷ்ணு சமர்ப்பயாமி.
தீர்க்க ஆயுஷ்மான் பவா. இந்தாங்கம்மா, தீர்க்க ஆயுஷ்மான் பவா. கடவுளே, என் மனசுக்கு ஒருத்தர் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனா அவர் நேரத்தோட எனக்கு பழக்கமானவர். இன்னையில இருந்து அவரை நான் ரொம்பவே ரொம்ப விரும்புறேன். அவருக்கு அது தெரியுமா தெரியாங்கதாங்கிறது எனக்கு தெரியல. எங்க ரெண்டு பேர்த்தையும் கூடிய சீக்கிரம் சேர்த்து வச்சிரு. அதுக்காக தான் எனக்கு கோயிலுக்கே நான் வந்தேன். எனக்கும் கார்த்திக்கும் நல்லபடியா கல்யாணம் முடிஞ்சு பையன் உன் கோயிலுக்கு தான் வருவோம். முத முத உனக்கு என்ன வேணுமோ நாங்க செய்வோம். எனக்கு பார்த்து நீ தான் அதான் செய்யணுமா. கார்த்திக் கார்த்திக், அப்பா நல்ல வேளை அந்த போட்டோவை பார்த்தோம். நேத்தே பார்த்துருக்க வேண்டியது. நான் ஒரு அவசரம் கொடுக்க கோவத்துல அப்படி இருந்துட்டேன். நல்ல வேளை அம்மா வற்புறுத்தி கொடுத்தனால பார்த்தோம். இல்லாட்டி இந்த மாப்பிள்ளை வேணாம் வேணாம் தட்டில விட்டுருப்போம். இந்த மாதிரி மாப்பிள்ளை யாருக்கு கிடைப்பாங்க? ஹெல்பிங் மைண்டு, பார்க்கவும் அழகா இருக்காரு, நல்ல நல்ல பர்சன், ஹெல்ப் பண்றாரு, ஒருத்தவங்க சாப்பாடு கொடுக்கணும்னு நினைக்கிறாரு. இதெல்லாம் பெரிய விஷயம் இல்ல. நான் நினைச்ச மாதிரி இருக்கிறாரு. அவர்கிட்ட எப்படியாவது பேசணும். எப்படி பேசுறதுக்கு? வீட்டுக்கு போய் போன் எடுத்து அவருக்கு போனை போடணும். போட்டு கார்த்திக் நான் யார் தெரியுமா அவர்கிட்ட பேசணும். நீங்க எனக்கு சர்ப்ரைஸ் வச்சதெல்லாம் போதும், இனி நம்ம ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்க ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லணும். கார்த்திக் மகா, மகா கார்த்திக். இப்போதைக்கு இந்த விஷயத்தை யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. கார்த்திக் கார்த்திக், என் கார்த்திக்கை மட்டும் இப்ப நான் பார்த்தேன். அவரை அவர்கிட்ட பேசிக்கலாம். கார்த்திக் என்ன இப்பதான் நினைச்சோம், அதுக்குள்ள வந்துட்டாரு. இது என்ன கனவா நிஜமா? கைய கிள்ளி பார்த்துப்போம். இது கனவுல நிஜம்தான். எப்படி?
மறந்து உன் அருகில் கரைந்து நான் போனேன். ஆண்கள் வெட்கப்படும் தருணம் உன்னை பார்த்த பின்பு நான் கண்டு கொண்டேன். இடி விழுந்த வீட்டில் இன்று பூச்செடிகள் பூக்கிறதே. இவள்தானே உந்தன் பாதி, கடவுள் பதில் கேட்கிறது. வியந்து வியந்து உடைந்து உடைந்து சரிந்து சரிந்து மிரண்டு.
இந்த பொண்ணா? என்ன எங்க பார்த்தாலும் இந்த பொண்ணாவே நிக்குது. ஐயோ, அன்னைக்கு வேற இந்த பொண்ணு அந்த கிளி கிழிச்சோமே. பாவம், ரொம்ப கஷ்டப்பட்டு பதிச்சு பேசிட்டு போச்சு. இனி உங்களை பார்த்தா கூட பேச மாட்டேன்னு. ஷோ, என்னடா கார்த்திக் இப்படி பண்ணிட்ட? இன்னைக்கு இந்த பொண்ணு நம்மள கிளிகளையும் கிழிச்சாலும் நம்ம ஏன்னு கேட்க முடியாது. ஏன்னா அவ ஊருக்குள்ள நம்ம வந்திருக்கோம். அன்னைக்கு உன் ஊருக்கு வந்ததுக்கு அந்த பேச்சு பேசினேடா, இப்ப நீ என் ஊருக்கு வந்திருக்க, நானும் என்ன ஃபாலோ பண்றேன்னு கேட்டா எவ்வளவு நேரம் ஆகும்னு ஏதாவது பேசுனா நம்ம முகத்தை கொண்டு எங்க வச்சுப்போம்? என்னடா கார்த்திக் இப்படி மாட்டிக்கிட்ட? சரி, பேசாண்டு சைலண்டா கீப் அப் பண்ணுவோம். அதான் இப்போதைக்கு நமக்கு நல்லது.
என்ன கார்த்திக், சர்ப்ரைஸ் வச்சது போதும்பா, ஒரு ஹாயாவது சொல்லுங்க. உங்கள்கிட்ட பேசணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், நீங்களே எதுக்கு நிக்கிறீங்க? ஆனா நான் பேச மாட்டேன். அன்னைக்கு என்ன அந்த பேச்சு பேசுனீங்கல்ல, நீங்க தான் பேசணும். இப்போ சர்ப்ரைஸ் வச்சது போதும் கார்த்திக், ப்ளீஸ் ஒரு ஹாய் சொல்லுங்க போதும். நானே உங்களை அப்படியே பிடிச்சிட்டு பேக்ல வந்துருவேன். ப்ளீஸ் கார்த்திக், நீங்க தான் என்ன முத பேசணும். எனக்கு உங்களை ரொம்ப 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 பிடிச்சிருக்கு. உங்க இன்னசென்ட் ஃபேஸ், அன்னைக்கு இப்ப நீங்க கோவப்பட்டது கூட ரொம்ப அழகா இருந்துச்சு. நைட்டு படுக்கும்போது இப்படி பேசிட்டாருன்னு ஒரு பக்கம் நினைச்சாலும் கோவத்துல கூட அழகா ஸ்மார்ட்டா இருக்காரு அப்படின்னு நினைச்சேன். கார்த்திக் போதும் கார்த்திக், என்கிட்ட பேசுங்க ப்ளீஸ். டைம் வேஸ்ட் பண்ண வேணாம். நம்ம ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்க வேண்டாம். எப்பவுமே கல்யாணம் கச்சேரின்னு வேண்டாம். ஒருத்தங்க ஒருத்தங்க புரிஞ்சுப்போம், நல்ல ஒரு லவ்வரா இருப்போம், நல்ல ஒரு ஃப்ரெண்டா இருப்போம், அதுக்கப்புறம் நல்ல ஹஸ்பண்ட் ஒய்ஃபா இருப்போம்.
என்ன இந்த பொண்ணு முகமே சிரிச்ச மாதிரி இருக்க. நம்ம அன்னைக்கு பேசின பேச்சுக்கு கோவப்படுவா, நம்ம பார்த்தவனே கடுகு போட்டுன மாதிரி சிரிப்பாளேன்னு பார்த்தா சிரிச்சுக்கிட்டே நிக்கிறா. ஒருவேளை நம்மளா பேசணும்னு எதிர்பார்க்கறாளோ? பேசினதுக்கு அப்புறம் ரெண்டு கிளி கிளிக்கலாம்னு நினைச்சிருப்பாளோ? இருக்கலாம். பேசாம வெளியே நின்னு இருக்கலாம். ஐயோ, உள்ள வந்து மாட்டிக்கிட்டோமே.
என்ன பேசாம நிக்கிறாரு, ஒரு ஹாய் கூட சொல்ல மாட்டேங்காரு. ஏன் கார்த்திக் இப்படி என்ன கொல்றீங்க?
இந்த பொண்ணுகிட்ட சாரி கேட்கலாமா வேண்டாமா? எப்படி சாரி கேக்குறது? நம்ம ஊருக்கு வந்ததுக்காக நம்ம தப்பா பேசிட்டோம். கண்டிப்பா சாரி கேட்டுதான் ஆகணும். கார்த்திக் சாரி கேளு. ஒரு பொண்ணுகிட்ட நீ இப்படி பேசினா ரொம்ப ரொம்ப தப்பு.
என் அமுல் பேபில ஒரு ஹாய் மட்டும் சொல்லு. என்னதான் அவ்வளவு ஈகோவோ உனக்கு தெரியல. நான் எங்க வீட்டுல எவ்வளவோ மாப்பிள்ளை போட்டோ காமிச்சிருக்காங்க, அப்பம்லாம் நான் அது எப்படி ஆனதில்ல. ஆனா உன்னை பார்த்ததுக்கு அப்புறம் ரொம்பவே இம்ப்ரெஸ் ஆயிட்டேன் நான். உனக்காக தான் நான் கோயில் வந்தேன். உன் பேர்ல தான் அர்ச்சனை கூட பண்ணியிருக்கேன். இந்த குங்குமத்தை எடுத்து உன் நெத்திலையும் பூசி என் நெத்திலையும் பூசி விடுற நாள் கூடிய சீக்கிரம் வரத்தான் போகுது. ப்ளீஸ் கார்த்திக். இவர் பேசுற மாதிரி தெரியல. அப்படியே எவ்வளவு நேரம் தான் பார்த்துட்டு இருக்கிறதுக்கு, நம்மளே பேசாம ஆரம்பிச்சிடலாம்.
எக்ஸ்கியூஸ் மீ, கொஞ்சம் தள்ளி நிக்கிறீங்களா? நான் அங்க போகணும்.
ஹாய் மகா, எப்படி இருக்க? நான் அன்னைக்கு பேசின சாரின்னு சொல்லுவாருன்னு பார்த்தா எக்ஸ்கியூஸ் மீயா? இருக்கு இருக்கு உங்களுக்கு. வரேன், அவங்க பின்னாடியே தான் வருவேன்.
அப்பா பொழச்சண்டா சாமி. பேசாட்ட அம்மா எங்க நிக்குன்னு பார்த்து போயிட வேண்டியதான். சீக்கிரம் கிளம்பிடணும். இந்த பொண்ணு முகத்திலேயே முழிச்சிட்டு இருக்கோம் எங்க பார்த்தாலும். ச்சே, இனி எங்கேயுமே போக கூடாது.
மஞ்சள் மஞ்சள் கொஞ்சம் பொன்னான மலரே, ஊஞ்சல் ஊஞ்சல் தன்னில் தானாடும் மின்னல் மின்னல் கொடி போலாடும் அழகே கண்ணல்.
என்னம்மா, நல்லா திருப்தியா சாமி கும்பிட்டீங்களா? சாமி கும்பலாமா, தப்பு இல்ல. ஒரு ஹாஃப் அன் ஹவர் கும்பிடலாம். என்னம்மா 1 ஹவர் ஆயிருக்கு. நானும் எவ்வளவு நேரமா வெளியே நின்னேன் தெரியுமா? சரி உள்ள ஒரு ரவுண்ட் வரலாமான்னு வந்தேன், உங்களை பார்க்க முடியல. சரி இங்கே வந்து உட்காந்துடலாமேன்னு உட்காந்துட்டேன். நல்லா திருப்தியா கும்பிட்டுட்டீங்களா?
திருப்தியா கும்பிட்டாச்சு. உன் பேர்ல அர்ச்சனையும் கொடுத்தாச்சு. இந்தா குங்குமம் பூசிக்க.
அம்மா, காட்டை 1 மந்த்துக்கு என்னென்ன வேணுமோ எல்லா லிஸ்டும் கொடுத்துட்டீங்கல்ல? அடிக்கடி வர முடியாது, 1 மந்த்துக்கு ஒருக்கா தான் என்னோட பையன் கூட்டிட்டு வருவாங்கன்னு சொல்லிருங்க ஸ்ட்ராங்கா. அம்மா, நீங்க அர்ச்சனை கூட பெருசெல்லாம் கொண்டு போனீங்க, சின்னதா இருக்கு. I think மாத்தி தந்துட்டாருன்னு நினைக்கிறேன்.
அட ஆமாடா, நானும் அவர் கொடுத்தாருன்னு வாங்கிட்டு வந்துட்டேன். இது யாரோடயதா இருக்கும்?
ஓகே ஓகே, டென்ஷன் ஆகாதீங்க, ஒண்ணும் இல்ல. எப்படியும் உள்ளதான் போயிருப்பாங்க, வெளியே வருவாங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணி பார்க்கலாம். யாராவது வந்தாங்கன்னா எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம், இல்லாட்டா கடவுள் நமக்கு எதாவது கொடுத்துருக்காருன்னு கொண்டு போயிடலாம். ஓகே.
அட நம்ம ஆளு இங்கதான் இருக்காரா? நீங்க அந்த கார்னர்ல இருந்தா நான் இந்த கார்னர்ல இருப்பேன். கியூட் பாய். ஓ, இதுதான் நம்ம மாமியாரா? அத்தை கூட நல்லாதான் இருக்காங்க.
அம்மா, கோயில்ல வந்து அர்ச்சனை கூட மாறினா நல்லதுன்னு சொல்லுவாங்க. நல்லதா நடந்திருக்கு, கவலைப்படாதீங்க. அப்படி யாரும் கொண்டு வரலைன்னா கூட கவலை இல்ல, நம்ம இதை வீட்டுக்கு எடுத்துட்டு போயிடலாம்.
சரிடா, உனக்கு நல்லது நடந்தா எனக்கு அது போதும்பா. உன் மனசுல உள்ள கஷ்டம்லாம் நீங்கி உன் மனசு எப்பவும் சந்தோஷமா இருக்கணும். அதுதான் கடவுள்கிட்ட நான் வேண்டிட்டு வரேன். நீங்க கவலைப்படாதீங்க அத்தை. ஏன் அம்மல் குட்டியை நான் நல்லா பாத்துக்க மாட்டேன், கவலையே படாதீங்க.
சரிம்மா, கிளம்பலாமா? டைம் ஆகுதுல.
நம்ம இருக்கிறது கண்டுக்கவே மாட்டேக்காரு. ஒருவேளை பாக்கலையோ? பாக்க வைப்போம். அப்பா,
அட, இந்த பொண்ணா ஏன் நம்ம போற இடத்துக்குலாம் வர்றா? ஷோ. அம்மா, நமக்குள்ள அர்ச்சனை தட்டு அந்த பொண்ணு கையில இருக்கு பாருங்க. இதை கொடுத்துட்டு அதை வாங்குங்க.
என்ன பேசுறது அவங்க அம்மாட்ட? ஒண்ணும் கேட்க மாட்டேக்க. கொஞ்சம் சத்தமா பேசலாம் அம்மல் குட்டி. அம்மா, இது நான் கொண்டு வந்த அர்ச்சனை தட்டு. நான் கையில வச்சிருக்கதாம்மா உங்களது. கோயில்ல அவர் மாத்தி கொடுத்துட்டாரு, நானும் கவனிக்காம எடுத்து வந்துட்டேன். ஐயோ, நானும் கவனிக்கல ஆண்டி, சாரி. இல்லங்க, இப்பவுமே தட்டு மாத்திட்டோம். தட்டு மாத்தையில கோயில் மணி வேற அடிச்சுல. எல்லாம் நல்லதாவே நடக்குது, நல்ல சகுனம். என்னம்மா உன்னோட பேர் என்னது? இந்த ஊர் தானா? எனக்கு இதே ஊர் தான் ஆண்டி. என்னோட பேரு மகாலட்சுமி. எல்லாரும் மகான்னு கூப்பிடுவாங்க. அர்ச்சனை தட்டது மாறினது கூட நல்லதுதான் நினைக்கிறேன். ஏய் மகா, நீ இங்கே வந்துட்டியா? அங்க எங்க அத்தை கூட போனனால சூடா பொங்கல் கிடைச்சடி. என்ன வாசமா இருக்கு தெரியுமா? போ, நீயும் போய் வாங்கிட்டு வா போ.
வந்துட்டியா? குடி, கோயில் பிரசாதமா? ஆமாடி, நெய்யெல்லாம் நிறைய ஊத்திருக்காங்க. கூட்டம் அல மோதுது. என் அத்தை மொதல் என்ன எனக்கு கொஞ்சம் வாங்கி கொடுத்து. ஆண்டி பிரசாதம் சாப்பிடுங்க. கோயிலுக்கு வந்து பிரசாதம் சாப்பிடாம போனா எப்படி? எடுத்துக்கோங்க.
ஆமா, எதுக்கு இந்த ஐஸ்னு ஒண்ணும் புரியலையே. நியாயமா பார்த்தா இப்போ அவளுக்கு நம்ம மேல கோவம் வந்திருக்கணும். கோவப்படுற மாதிரியே தெரியல. ஃபேஸ் ரியாக்ஷனே வித்தியாசமா இருக்குது. Something wrong.
அடியே, பிரசாதத்தை கூட்டத்துல இருந்து வாங்கிட்டு வந்தா அவங்களுக்கா கொடுக்க? உனக்கு போய் வாங்கி கொண்டு வந்தேன் பாரு. ஆமா, இவரை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்க. எங்க பார்த்திருக்கோம் தெரியலையே, ஞாபகம் வர மாட்டேக்க. பிரசாதம் போச்சு. சரி போவேல, கூட கொஞ்சம் வாங்கிட்டு போலாம். இவளுக்கு ஆனா கொடுக்க கூடாது.